ஹலோ எவ்ரிவான், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஓகே, அடுத்தது கவனிங்க. அப்ப கீழே உள்ள பழமொழிகள் காட்டும் சரியான கருத்தை தெரிவு செய்க. அணை கடந்த வெள்ளம் அழுதாலும் வராது. என்னத்தை சொல்லுது?
சந்தர்ப்பத்தை தவறவிடக்கூடாது.
காலம் கடந்த முயற்சியின் பயனின்மை.
வடிவ கவனிங்க பிள்ளைகள், அணை கடந்த வெள்ளம் அழுதாலும் வராது. அதாவது பிள்ளைகள் என்ன விஷயம்னு சொன்னா, காலம் கடந்த முயற்சி பயன் அளிக்காது, இதான் பொருள். விளங்கிட்டா? அதாவது என்னதான் அழுதாலும் திருப்பி வராது, அந்த மாதிரிதான் சொல்றாங்க. விளங்கிட்டா? அப்ப அதாவது காலம் கடந்து முயற்சி, ஒரு விஷயம் வந்து இப்ப நடந்துட்டுது, அதுக்கு பிறகு அதை முயற்சி செய்யறது, நடக்கிறதுக்கு முதல் தான் முயற்சி செய்யணும், பயனளிக்காது. ஓகேவா? எக்ஸாமுக்கு முதல் படிக்காம எக்ஸாம் முடிஞ்ச பிறகு படிச்சு ஒரு பயனும் இல்லை. விளங்கிட்டா? சோ காலம் கடந்த முயற்சி முயற்சியின் பயனின்மை, இதுதான் இங்க சொல்லப்படுது. இல்லைங்களா? உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகுமா? ஒன்றா செயல் அதாவது உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகுமா? முயற்சி பயனளிக்காமையா? கெஸ் பண்ணல.
செயலின் பயனற்ற தன்மை.
செயலின் பயனற்ற தன்மையா? என்னதான் உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவின்றது சரியா, அதாவது நம்மட வீடுகள்ல எல்லாம் வரும் அந்த அந்த சின்ன சின்ன குருவி, அந்த குருவி வந்து பருந்தா மாறாது. இல்லைங்களா? இதே போலத்தான் இன்னொன்றும் இருக்குது.
கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்னமாகுமா அப்படின்னு விளங்கிட்டா? அதாவது முயற்சி பயனளிக்காததும் இல்ல, செயலின் பயனற்ற தன்மையும் இல்ல. அது போயிட்டு இப்ப ஊர்க்குருவி போயிட்டு உயர பறக்கிறது காரணம் தான் பறந்தா மாறணும் அப்படின்ற ஒரு எய்ம் இல்ல. விளங்கிட்டா? அப்ப அந்த ஒரு இப்ப அந்த நோக்கத்துல அது போச்சுன்றா தான் அது முயற்சி பயனளிக்கல அப்படின்னு சொல்லுவோம். என்னதான் இது போயிட்டு உயர பறந்தாலும் பறந்த இல்ல அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து போல இயற்கையை மாற்ற முடியாது, இதுதான் அர்த்தம். கரெக்டா? அதாவது எப்படி கங்கையில மூழ்கினாலும் காக்கை வந்து அன்னமாகாது, அந்த மாதிரிதான் உயர உயர பறந்தாலும் என்ன செய்யாது. அதாவது இப்ப கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்னமாகாது. இதுல என்ன விஷயம் விளங்குது? என்னதான் கங்கையில போயிட்டு காகம் மூழ்கினாலும் அதோட இயற்கையை மாத்த இயலாது. விளங்கிட்டா? அடுத்து கோவில் பூனை தேவரை மதியாது. எது வரும்? வெரி குட், சொல்லுங்க.
பழக்கத்தின் புளிப்பு.
பழக்கத்தின் புளிப்பு.
வெரி குட், பழக்கத்தின் புளிப்பு. அதாவது இப்ப தேவர்கள் வந்து இப்ப கோயில் அல்லது இந்த தெய்வீகம் சார்ந்த இடங்கள்ல வாழக்கூடியவர்களாம். சரியா? அப்ப அந்த வகையில தேவர்களை அவங்க வந்து இப்ப மனிதர்களுக்கு தேவர்கள் எல்லாம் பெரிய யாரோன்னு நினைச்சு, இப்ப உதாரணமா வானவர்கள் வைப்போமே நம்மட மதத்துல. அப்ப வானவர்கள்ட்ட நம்ம எவ்வளவு மரியாதையா அவங்களை வந்து யோசிப்போம் இல்லைங்களா? அவங்களும் வந்து சக்தி மிக்கவர்கள், இறைவன்ட அந்த அருள் பொருந்தியவர்கள் அப்படின்னு தான் நம்ம யோசிப்போம். ஆனா இந்த கோவில்னு சொன்னா இப்ப இந்துக்கள்ட ஒரு மதத்தலம், அந்த மதத்தலத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தேவர்களை அதுக்குள்ளேயே பிறந்து வளர்ந்திருக்கும் பாருங்க பூனை, அந்த பூனை மதிக்காது இல்லைங்களா? இப்ப உதாரணமா அந்த கோயில்ல இருக்கக்கூடிய அந்த புனிதமான இடங்கள்லயும் சரி, கர்ப்ப கிரகம் அப்படியாப்பட்ட இடங்கள்லயும் சரி, இந்த பூனை ஏறி போய் படுக்கும் இல்லைங்களா? அதை பொறுத்த வரைக்கும் எல்லாமே என்ன சொல்ற, இப்ப வீட்டுல எப்படி அது நடந்து கொள்ளும் அந்த மாதிரிதான் அந்த புனிதத்தன்மையை அது நினைச்சு பார்க்காது. என்னத்துக்கு காரணம்? இதோட காரணம் என்னன்னு சொன்னா பழக்கத்தின் புளிப்பு. என்னதான் நம்ம பழகினாலும், என்னதான் பெரிய ஆளா இருந்தாலும், இல்லைங்களா? நம்ம ஒரு சாதாரண மனுஷனோட பழகுறோம் அப்படின்னா, இப்ப நல்லா பழகிட்டோம் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு பெரிய ஆளா தெரிய மாட்டோம் இல்லைங்களா? பழக்கத்தின் புளிப்பு தான் இது அர்த்தம். பிள்ளைகள் நீங்க மெசேஜ் போடுறீங்க.
பிள்ளைகள் வாய்ஸ் பிரேக் ஆகுதுன்றீங்க, இப்ப வாய்ஸ் பிரேக் ஆகுதா?
இல்ல மிஸ்.
கவனிங்க. குந்தி இருந்து தின்றால் குன்றும் மாலும். இதோட அர்த்தம் என்ன?
ஒழுக்கத்தின் மகிமை.
குந்தி இருந்து தின்றாலா? சரி சரி, அப்படி சொல்ல வாரீங்க. குந்தி இருந்து சாப்பிடக்கூடாது, ஒழுங்கா டீசெண்டா இருந்து சாப்பிடணும் அப்படி சொல்ல வாரீங்கன்னா.
உழைப்பின் மகிமை.
வெரி குட், உழைப்பின் மகிமைதான் சரி. அதாவது நீங்க குந்தி இருந்து தின்றால் அப்படின்னு சொன்னா வீட்டிலேயே இருந்து சாப்பிட்டு இருக்கிறீங்கன்னு வைங்களேன், வேலை கொண்டும் போகாம, குன்றும் மாலும். எவ்வளவுதான் உங்களோட முன்னோர்கள் வந்து அப்பா அப்பாட அப்பா அப்படி பெரிய பெரிய ஆட்கள் வந்து என்னதான் உங்களுக்காக சேர்த்து வச்சுட்டு போனாலும், கோடி கணக்குலையும் சரி எப்படியோ சேர்த்து வச்சுட்டு போனாலும், நீங்க வந்து அதை வேலை கொண்டும் போகாம, வேலைக்கு போனா அதை அந்த சொத்தை நீங்க கவனமா பேணிக் கொள்ளலாம், சரிங்களா? அப்ப வேலை கொண்டும் போகாம நீங்க வந்து உங்களோட சொந்த உழைப்பு இல்லாம வீட்டிலே இருந்து சும்மா சாப்பிட்டே இருக்கிறீங்க. சாப்பிட்டு மீன்ஸ் அந்த வீட்டிலேயே இருந்து எந்த ஒரு தொழிலும் இல்லாம நீங்க வந்து எந்த ஒரு முயற்சியும் இல்லாம தொழிலும் இல்லாம அவங்க அப்பாக்கள் சேர்த்ததையே அந்த சேர்த்ததையே நீங்க செலவழிச்சிட்டு சாப்பிட்டு குடித்து உண்டு மகிழ்ந்து அப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா குன்றும் மாலும், அது மலையளவு செல்வமா இருந்தாலும் மாலும் இல்லாம போயிடும், இல்லைங்களா? அதாவது உழைப்பின் மகிமை தான் இங்க சொல்லப்படுது, உழைப்பின் மகிமை. அடுத்தது யாருனாலும் சொல்லுங்களேன். அழுதும் பிள்ளை அவளை பெற வேண்டும்.
பிறரில் தங்கியிருக்கக் கூடாது.
அழுதும் பிள்ளை அவளை பெற வேண்டும். அதாவது இப்ப பிள்ளை அப்படின்னு சொல்ற பேரு அந்த குறித்த ஒரு தாய் தான் பெறணும். வேற யாருலையும் இப்ப ரிலேக்கு சரி ரிலே இதுல வந்து போயிட்டு தடி கொடுக்குற மாதிரி, அந்த கோல் கொடுக்குற மாதிரி அந்த வேற யார்ட்டுக்கும் இதை கொடுத்து நீங்க எனக்காக பெறுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்க முடியாது, விளங்கிட்டா? அதாவது பிறரில் தங்கி இருக்காம இல்லம்மா, அது வந்து எப்படின்னு சொன்னா இப்ப என்ன செஞ்சாலும் நீ தான் இந்த விஷயத்த செய்யணும். உனக்காக இப்ப சொல்லுவாங்களே, உனக்காக அடுத்தவங்க போயிட்டு எக்ஸாம் எழுத போறது இல்ல. முந்தி காலத்துல எல்லாம் அப்படி குதிரை ஓடுறதுன்னு சொல்றது சரிதானே? ஒருத்தர் அதாவது அதுக்கு பிறகுதான் ஐசி அந்த சிஸ்டம் எல்லாம் கொண்டு வந்தாங்க. அப்ப இப்ப எல்லாம் ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க அந்த விஷயத்துல. அப்ப என்ன விஷயம்னு சொன்னா, இப்ப முதல்லாமே எக்ஸாமுக்கு வேற ஒருத்தங்க போறது. ஆனா இப்ப இல்லாம அப்படி சொல்ல மாட்டாங்க. இப்ப சொல்லுவாங்க, என்னதான் நடந்தாலும் உனக்கு எக்ஸாம் வரும், நீ தான் உனக்காக போயிட்டு செய்யணும் அப்படின்னு. அதே போல ஒன்றுதான் இது.
அழுதும் பிள்ளை அவளே பெற வேண்டும் அப்படின்னு சொல்றது. என்ன செஞ்சாலும் நீ அழுதாலும் பிறந்தாலும் நீதான் உண்ட பிள்ளைய வந்து நீதான் பெற்றிருக்கணும். அதாவது பிறரில் தங்கி இருக்காம உண்ட வந்து, அதாவது பிறரில் தங்கி இருக்காம வராது. எப்படின்னு சொன்னா தனக்காக உனக்காக நீ தான் முயலணும். விளங்கிட்டா? உனக்கான முயற்சி, சுய முயற்சி வேண்டும் அப்படின்றதுதான் இங்க சொல்லப்படுது. இது பிறரில் தங்கி இருக்க கூடாது, இல்ல தங்கி இருக்க முடியாத ஒரு விடயம். சோ சுய முயற்சி, உனக்காக நீ தான் முயற்சி செய்யணும், இதான் அர்த்தம். ஓகேவா? பழமொழிகள் இது வரைக்கும் யாருக்காவது டவுட்டா? ஓகேவா? அடுத்தது கவனிங்க, பின்வரும் மரபு தொடரின் கருத்தை தெரிவு செய்க. கண் கலத்தல். கண் கலத்தல்னா என்ன அர்த்தம்?
ஒருவரையொருவர் விரும்புதல்.
வெரி குட், ஒருவரை ஒருவர் விரும்புதல். சரியா? மரபு தொடருக்கு வந்து நம்ம அர்த்தம் கொடுக்கறது இல்ல, மரபு ரீதியாக ஒரு அர்த்தத்தின் காரணமா தான் அந்த விஷயங்கள் சொல்லப்படும். சோ சி ஒருவரை ஒருவர் பார்த்தல் இல்ல, ஒருவரை ஒருவர் விரும்புதல். விளங்கிட்டா? கண் கலத்தல் அப்படின்றது அதாவது ரெண்டு பேர் இருக்கணும், ஒருத்தர் ஒருத்தர் வந்து பாக்குறது, அதை பார்த்து விருப்பம் கொள்றது. சரிதானே? சோ ஒருவரை ஒருவர் விரும்புதல் அப்படின்றதுதான் இதுல சரியான அர்த்தம். கால் பின்னுதல். கால் பின்னுதல் என்ன அர்த்தம்? வெரி குட், தடைப்படல், இதான் அர்த்தம். கால் பின்னிட்டு அப்படின்னு சொன்னா நான் இப்படி போக வந்த நேரம் பார்த்து கால் பின்னிட்டு இப்படி சொல்றது. கால் பின்னிட்டுன்னு சொன்னா தடைப்பட்டுட்டு இல்லைங்களா? சோ இது வரைக்கும் அடுத்தது கேளுங்க, தட்டி கேட்டல். தட்டி கேட்டல்னா என்ன அர்த்தம்?
கண்டித்தல்.
விலங்கையில
கண்டித்தல்.
சந்தித்தலா?
கண்டித்தல்.
நியாயத்தைக் கேட்டல்.
சந்தித்தல்
நியாயத்தைக் கேட்டல்.
இப்ப தட்டி கேட்டல் அப்படின்னு சொன்னா, இப்ப ஏதாவது ஒரு அநியாயத்தை சொல்லிட்டு நீங்க தான் இதை தட்டி கேட்கணும் அப்படின்னு சொல்றது, சரிதானே? அப்ப அது தட்டி கேட்டல் அப்படின்னா சந்தித்தல் நீங்க சொன்னீங்க, அது சரியில்லை. அப்படி ஒரு ஆப்ஷனே இதுக்குள்ள இல்ல. தட்டி கேட்டல் சொல்லுங்க, என்ன சொன்னீங்க?
கண்டித்தல்.
நியாயத்தை கேட்டல்.
நியாயத்தை கேட்டல் தான் வரும்.
இப்ப பிள்ளைகள், இப்ப தட்டி கேட்கணும் அப்படின்னு நம்ம பொதுவா எல்லாத்தையும் சொல்றது, சரிதானே? நீங்க தான் வந்து தட்டி கேட்கணும் அப்படின்னு. உண்மையிலேயே தட்டி கேட்கிற அப்படின்னு சொன்னா நியாயத்தை கேட்கிறதுன்றது எல்லா இடத்துலயும் பொருள்படாது. இப்ப உதாரணமா இப்ப ஒரு நியாயம் சார்ந்து இருக்கிறவங்க சொல்லுவாங்க நீங்க தான் தட்டி கேட்கணும் அப்படின்னா அதுல நமக்கு விளங்கும் நியாயத்தை தான் கேட்கணும் அப்படின்னு. ஆனா பெரும்பாலும் வந்து இப்படி பயன்படுத்துவாங்க. இப்ப கூடாதவங்க இருக்கிறாங்க தானே, இப்ப கெட்டவர்களும் கூட தங்களுக்காக நீங்க தான் தட்டி கேட்கணும், எங்களுக்காக நீங்க தான் தட்டி கேட்கணும் அப்படின்னு சொல்றது. ரைட்டா? சோ தட்டி கேட்கிறேன்டா ஒரிஜினல் மீனிங் என்னன்னு சொன்னா சரியான மீனிங் நீங்க தான் இத கண்டிக்கணும், இதான் அர்த்தம். சரியா? சரியா? கண்டித்தல் தான் தட்டி கேட்டலுக்கு அர்த்தம். ஓகேவா? ஆடா ஆடா பூதி. ஆடா பூதின்னா என்ன அர்த்தம்?
ஏமாற்றுக்காரன்.
ஏமாற்றுக்காரன்.
Very good, very good. ஏமாற்றுக்காரன். ஏமாற்றுக்காரன் அப்படின்றதான் ஆடா பூதி அப்படின்னு சொல்ற. அடுத்து அகட விகடம். அகட விகடம் தான்
தந்திரம்.
வெரி குட், தந்திரம். அகட விகடம்னு சொன்னா தந்திரத்துக்கு சொல்றது.
தந்திரம்.
ஓ, அடுத்தது கவனிங்க. பின்வரும் தொடர்மொழிக்கு பொருத்தமான ஒரு மொழியினை குறிப்பிடுக. குறித்த ஒரு நாளில் நீதிமன்றத்துக்கு வருகை குறித்த ஒரு நாளில் நீதிமன்றத்திற்கு வருகை தராதவருக்கு எதிராக நீதிபதியால் பிறப்பிக்கப்படும் கட்டளை. என்ன கட்டளை?
பிடியாணை.
அழைப்பாணை.
என்ன விஷயம் சொன்னா இதுல ஒரு சின்ன விஷயம், ஒரு விடயம் இருக்கு, நோட் பண்ணிக்கொள்ளுங்க. ஏற்கனவேயும் இதை வந்து கொஞ்சம் மாத்தி முதல் கேட்டிருந்தேன். அதாவது இப்ப கவனிங்க, ஒரு குறித்த ஒரு நாள்ல நீதிமன்றத்துக்கு வருகை தர வேண்டும், வருகை தர வேண்டும் அப்படின்ற நீதிபதி சொல்றது. இப்ப உதாரணமா ஒருத்தர் கேஸ் ஒன்று போகுது, நீதிபதி சொல்றார் 13ஆம் தேதி 12ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு நீங்க வந்து அந்த குறித்த ஆள்ற பேர் சொல்லி அவர் வந்து இது கோர்ட்டுக்கு நீதிமன்றத்துக்கு ஆஜராகணும் அப்படின்னு சொல்றார்.
அந்த டேட் அண்டு அவர் சொன்னது போல அந்த குறித்த ஆள் வந்து போயிட்டு நீதிமன்றத்துல ஆஜராக இல்லை. அவர் குற்றவாளியும் இல்ல, சாட்சிக்கு நிக்கிற குற்றம், அதாவது குற்றம் இவர்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி குற்றம் சுமத்தப்பட்டவர். ஆனா அவர் வர இல்ல. இப்படி அந்த 13ஆம் திகதி வரணும் அப்படின்னு சொன்னதுதான் அழைப்பாணை, அவரை அழைக்கிறதுக்கான ஆணை. சரியா? அழைப்பாணை. ஆனா நீதிபதி சொல்லி கூட இவர் 13ஆம் திகதி வர இல்லை அப்படின்னு சொன்னா இதை சொல்றது அவர்ல வந்து அப்ப ஏதோ ஒரு குற்றம் இருக்கு, ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா நீதிபதியோட இந்த கருத்தை தட்டி கழிக்க கூடாது.
பிரயோகம்.
சோ இத அவரை பிடிக்கிறதுக்கு அவர் வர இல்லை அப்படின்னா வர்றதுக்கு தான் அழைக்கணும். சோ அதான் அழைப்பாணை. அப்படி அழைப்பாணை அவர் நிராகரிக்கிற விடத்து, சரி அதுக்கு தட்டி கழிக்கிற விடத்து இவரை வந்து பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு போலீஸுக்கு கட்டளை இடுவார். சோ அதுதான் பிடியாணை, அவரை பிடிப்பதற்கான ஆணை. அப்ப இங்க கேக்குறாங்க, அதத்தான் இங்க கேக்குறாங்க. குறித்த ஒரு நாளில் நீதிமன்றத்திற்கு வருகை தராதவருக்கு எதிராக, வருகை தர இல்ல, அவர் நீதிபதி சொல்லியும் வருகை தர இல்ல, அவருக்கு எதிராக நீதிபதியால் பிறப்பிக்கப்படும் கட்டளை பிடியாணை. அழைக்கிறதுக்கு தான் அழைப்பாணை. வடிவ கவனிங்க, பிடியாணை.
ஹலோ எவ்ரிஒன், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.